நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
சரணம் சரணம் ஐயப்பா நின் சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா நின் சரணம் சரணம் ஐயப்பா. சங்கரன் மைந்தனம் மங்களதாயக சங்கடமெல்லாம் தீர்த்தருள்வாய். சங்கரன் மைந்தனம் மங்களதாயக சங்கடமெல்லாம் தீர்த்தருள்வாய். எங்கள் சங்கடமெல்லாம் தீர்த்தருள்வாய். வேழமுகனுக்கும் ஆறுமுகனுக்கும் சோதரனாம் எங்கள் ஐயப்பன். ஏழை அடியோரை காத்திட புலி மேலேறி வரும் எங்கள் ஐயப்பன். வேழமுகனுக்கும் ஆறுமுகனுக்கும் சோதரனாம் எங்கள் ஐயப்பன். ஏழை அடியோரை காத்திட புலி மேலேறி வரும் எங்கள் ஐயப்பன். ஏறி வரும் எங்கள் ஐயப்பன். மாயையாம் திரையை மாயமாயகற்றும் மோகினி சூதனே மோகன ரூபா. மாயையாம் திரையை மாயமாயகற்றும் மோகினி சூதனே மோகன ரூபா. சபரிமலையில் வாழுமென் சுவாமி சபலமெல்லாம் நீக்கிடுவாய். சபரிமலையில் வாழுமென் சுவாமி சபலமெல்லாம் நீக்கிடுவாய். எங்கள் சபலமெல்லாம் நீக்கிடுவாய். பங்கஜ நேத்திரனே பங்கஜநாபன் தன் தங்க புதல்வனே வந்திடுவாய். பந்தள பாலனே பம்பா வாசனே பரம்பொருளே நல்வரம் அருள்வாய். பங்கஜ நேத்திரனே பங்கஜநாபன் தன் தங்க புதல்வனே வந்திடுவாய். பந்தள பாலனே பம்பா வாசனே பரம்பொருளே நல்வரம் அருள்வாய். பரம்பொருளே நல்வரம் அருள்வாய். பரம்பொருளே நல்வரம் அருள்வாய்.